ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணை இல்லையே. எடுத்து சொல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லையே, என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லையே. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுதும் மலராக கொடியில் இருந்தேனாம், ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனாம். இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனாம், இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஓய் வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.